ராகவ், என்ன சாப்பாடை வச்சு சாப்பிடாம என்ன செய்து கொண்டிருக்கிற? ஆழ்ந்த யோசனையில் இருக்கிற என்னன்னு சொல்ல அம்மாவுக்கு.
ஓமம்மா, சாப்பிடவே மனம் இல்லாம கிடக்கு. மண்டைக்கு ஏதோ எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கம்மா. டென்ஷனா இருக்கம்மா. உங்கள்கிட்ட சொல்லணும் தான், என்னென்று ஸ்டார்ட் பண்றேன்னு தான் தெரியலையம்மா எனக்கு. அதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு வேற டென்ஷனா இருக்கம்மா எனக்கு.
என்ன ராகுல் கதைக்கிற? டென்ஷன் என்ற மண்டைக்குள்ள ஓடுதுன்ற எனக்கு பயமாக கிடக்கு. என்னன்னு சொல்லு, அதுக்கு பிறகு பாப்பம் என்ன செய்யறதுண்டு.
அம்மா அதுவாம்மா, நான் ஒரு கேர்ளை லவ் பண்றேனும்மா. சின்சியரா லவ் பண்றேனும்மா. மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்கம்மா ப்ளீஸ் அம்மா.
என்ன ராகுல் கதைக்கிற? என்ன லவ்வா? லவ் மண்ணாங்கட்டி என்ன கதைக்கிற? நோ, டிப்ரெஷனில் இருக்கிறேன்னு சொல்கிறேன். நானும் இப்படி சொன்னா யோசிப்பானோ?
அம்மா ப்ளீஸ் அம்மா, நான் சின்சியரா லவ் பண்றேனம்மா. என்னோட லவ் உங்களுக்கு விளங்குது இல்லையா என்னம்மா?
ஓகே ஓகே ராகுல், லவ் மண்ணாங்கட்டி என்ற யார் பிள்ளை, எங்கே இருக்குது, எப்படியான ஃபேமிலி ஒன்றும் சொல்லுறா இல்லையே. லவ் லவ்ன்ற ஒன்றும் வேறு ஒன்றும் சொல்கிறா இல்லையே, டீட்டெயில்ஸ் ஒன்றும் சொல்கிறா இல்லையே.
ஓமம்மா, நான் ஒர்க் போயிட்டு வரும்போது அவளும் ஒர்க் போயிட்டு வரவளம்மா. டெய்லி கால்ற நாங்களம்மா. அதனால எனக்கு என்ன தெரியல, அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ப்ரொப்போஸ் பண்ணினேன். அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்குதுன்னு ஓகேன்னு சொல்லிட்டாளம்மா. ஆனால் ஃபேமிலி கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். இருந்தாலும் நல்ல குணமான பிள்ளையம்மா. ப்ளீஸ் அம்மா, எனக்கு அவள் தான் வேணுமம்மா. நீங்கள் ஓகே சொல்லுங்கம்மா ப்ளீஸ் அம்மா.
என்ன ராகுல் இப்படி வளர்ந்தா இப்படி நான் இருக்கிற, உனக்கு மண்டைக்கு அறிவில்லையோ என்ன? தங்கச்சி ஒரு ஆள் இருக்கு, உனக்கு இப்போவே லவ் மண்ணாங்கட்டி இல்லாமல் இருக்குது. அவளை கரை சேர்த்து போட்டு தானே நீ லவ் ஒன்று பண்ணியிருக்கணும். ஓகே ஓகே, என்னவா செய்து துளையுங்கோ. நான் அப்பாவோட இதை பற்றி கதைக்கிறேன். எனக்கு ஓகே தான், உன்னோட லவ்வுக்கு சம்மதம். அப்பாவோட நான் கதைக்கிறேன். என்ன
அச்சோ ஜாலி, thank you அம்மா. எங்க அபிய காணையில் இன்றைக்கு ஒரு வேளை வேலைக்கு போகலையோ? சரி, என்ன செய்யறது, ஆளை பார்க்க வெயிட் பண்ண தான் வேணும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
என்ன ராகவ இன்னும் காணிலையே, கால் பண்ணினாரே கதைக்கணும் வெயிட் பண்ணு சொல்லி. என்ன செய்கிறது? ஓகே, லவ் வந்தாலே என்ன செய்கிறது, வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ, யாருக்கா வெயிட் பண்ணுறீங்க நீங்கள்?
ஹலோ, யாருங்க நீங்கள்? நான் யாருக்கோ வெயிட் பண்ணுறேன், உங்களுக்கு என்ன இப்போ?
அச்சோ, என்னடாப்பா இவள் வாயாடியா இருப்பாளோ? இவளை போய் லவ் பண்ணி கொண்டிருக்கும் ஒன் சைட்டா? சீச்சி, இவள் தான் இந்த தேவதையே. ஆள சாச்சி புட்ட கண்ணால, ஐயோ தங்களையே என்னால, மூச்சு வாங்கி போறேன் உன்னால, பேச்சே நின்னுருச்சு தன்னால.
எஸ்கியூஸ் மீ, என்ன பாட்டெல்லாம் பாடி பொறுக்கி மாதிரி பிஹேவ் பண்ணி கொண்டிருக்கீங்க? அங்கால போய் பாடுங்க ப்ளீஸ், தயவு செய்து.
அச்சோ, இனி கோபத்தை கிளறக்கூடாது, நாங்கள் போவோம். யாருக்கு வெயிட் பண்ணுறாள்னு தெரியல. சரி ஓகே பாப்போம். எப்போ லவ் சொல்கிறேன்னு தெரியல, சொல்லணும், பயமாக கிடக்குது. சொல்லுவோம் சொல்லுவோம்.
என்ன இவரை இன்னும் காணையில் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிறார்?
ஹாய் my sweetie, எப்படி இருக்கிற?
லவ்வுக்கு ஓகே சொன்னதுதான் காணும்.
என்ன இன்றைக்கு ஒர்க்கெல்லாம் எப்படி போச்சு?
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சு கொண்டிருக்கிறேன். இன்றைய விரட்டுக்கும் இன்றைக்கு.
ஏன் அடி கோவமா இருக்கிற?
சும்மா இருங்க ராகவ், கடுப்பாக்காம. எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது? என்ன செய்த நீங்கள் இவ்வளோ நேரம்? நான் இவ்வளோ நேரம் இதில் வெயிட் பண்ணுறேன், நேரம் ஒருத்தன் வந்து பாட்டெல்லாம் பாடிக்கொண்டிருக்கிறான். உங்களுக்கு ஒரு அக்கறைன்றது இல்லையே நில.
யார் அம்மா அவன்? எனக்கு உடனே கோல் எடுத்திருக்கலாம், நான் கொஞ்சம் வேகமாக வந்திருப்பேன். நானும் ஒர்க் முடிச்சுட்டு தான் வாரேன். ஓகே ஓகே விடு பாப்போம்.
உன் வெளியில் விழுந்தேன், விண்வெளியில் பறந்தேன், கண் முழித்து சொப்பனம் கண்டேன் உன்னாலே, கண் விழித்து சொப்பனம் கண்டேன் உன்னாலே. Love you baby.
என்ன பாட்டெல்லாம் பாடுறீங்க? சும்மா இருங்க, வெக்கமாக இருக்கு. என்ன துறை ஹாப்பியாக இருக்கிறீங்க?
ஏய், உனக்கு ஒன்று தெரியுமா? எங்களோட லவ் ஸ்டோரியை நான் அம்மாவுக்கு சொல்லிட்டேன். அம்மா கொஞ்சம் பேசினாங்க தான் ஓகேன்னு இப்போ சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் ஸ்வீட் ஹார்ட்.
ஏய் உண்மையா ராகவ்? உண்மையா சொல்கிற நீ இல்லை சும்மா சொல்கிறியா? ஏய் சொல்லு, உண்மையா சொல்கிறியா இல்லை சும்மா எனக்கு சும்மா சொல்கிறியா? விளையாடாமல் சொல்லு.
ஏய் ரியலி பேபி, அம்மா ஓகே சொல்லிட்டாங்க.
ஐயோ உண்மையா ராகவ்?
ஏய் என்ன, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே.
நானும் ஹாப்பியாக இருக்கிறேன். குட் நியூஸ் சொல்லியிருக்கேன். Thank you so much. Love you baby.
Love you டூமா. என்ன அந்த அபியோட பேசி கொண்டு இருந்தவர் போற போல கிடக்குது, அவரை மாதிரி தான் கிடக்குது. ஓகே வெயிட் பண்ணி பார்ப்போம். அவராக இருந்தால் ஒரு கதைப்போம். ஓகே பார்ப்போம். நேராக கதைச்சா பிரச்சனை இல்லை தானே, அவள் இல்லையண்டா நான் இல்லை, ஒரு நேராக கதைப்போம். ஒரு வேளை ஃப்ரெண்டாக இருக்கும் போது தெரியல தானே, அப்படி என்ன பிறகு இந்த லவ்வை தெரியப்படுத்துவோம். ஓ அவரே தான் இந்த பக்கம் வாரே ஒரு மறிச்சு கதைப்போம். Hello bro, I'm Kavin. Hello hello, I'm Raghav. ஏன் என்ன மறிச்ச நீங்கள்? எதுவும் கதைக்கணுமோ? ஓம் ப்ரோ, கொஞ்சம் கதைக்கணும். அன்று நீங்கள் ரோட்டில் பேசிட்டு இருந்த நீங்கள் அபி என்று சொல்லி. ம் அபிக்கு என்ன என்ன சொல்லுங்க. இல்லை ப்ரோ, அவங்கள உங்களுக்கு எப்படி தெரியுமென்று கேட்கறதுக்கு தான் மறிச்சேன் நான். இல்லை ப்ரோ, அதெல்லாம் எங்களோட பர்சனல், அது ஏன் உங்களுக்கு ஏன் நீங்கள் கேட்குறீங்க? நீங்கள் யார் அபிக்கு? இல்லை ஃப்ரெண்டோ இல்லை யார் ரிலேட்டிவோ? இல்லை ப்ரோ, அது எப்படி சொல்கிறது, என்னென்னாலும் சொல்லுங்கள் ப்ரோ, எனக்கு லேட் ஆகிட்டு இருக்குது. என்னை மறிச்ச நீங்கள் ஒன்றும் சொல்லுறீங்களா? இல்லை என்னென்னாலும் சொல்லுங்கள் ப்ளீஸ். இல்லை அவங்க யாருன்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு தான் உங்களுக்கு, அதுக்கு தான் மறிச்சேன் நான். ஸோ அதான். ஹலோ ப்ரோ, உங்களுக்கு சொல்கிறது விளங்கு இல்லையா? அது வந்து உங்களோட பர்சனல், அது உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லையே. ஓ அப்படியா, நான் அபியை லவ் பண்ணுறேன். நீங்கள் யார்? நான் லவ் பண்ணுறபடியாக தான் உங்களை கேட்குறேன், நீங்கள் யார்? அது அது சொல்ல முடியாதுன்னு கோபத்தில் கதைக்கிறீங்க. எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ, நீங்கள் யார்? நானும் அபியும் தான் சின்சியராக லவ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இடையில வந்து நான் லவ் பண்ணுறேன்றீங்க, என்ன விளையாடிட்டு இருக்கிறீங்களோ? அடிச்சு பல்லெல்லாம் முடைச்சிருவேன், போயிருங்க சொல்லிட்டேன். நான் வேலையா வந்து என்ன மறைச்சு விசற்கதை கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. டேய், நான் தான் அபியை சின்சியராக லவ் பண்றேன். நான் நானும் அபியும் தான் கல்யாணம் கட்டுவேன். நீ எப்படி கட்டுறான்னு பாக்குறேன் போரு. என்ன தேவையில்லாத கதைச்சு கொண்டிருக்கிறேன்? நான் தான் அபியை லவ் பண்றேன். ஓகே, நீயும் அபியும் எப்படி சேர்றீங்கன்றதை பாப்பேன். நான் செய்யறேன்டா உனக்கு வேலை. டேய், உன்னால என்னடா கிளிக்க வேலும்? நானும் அவளும் தான் சின்சியரா லவ் பண்ணி கொண்டிருக்கோம். நீ ஏற்றா இடையில வந்து? டேய், உனக்கு நான் செய்யறேன்டா வேலை வேர்.
ஏ அபி, என்ன என்ன விசாரணை நினைச்சிட்டு இருக்கிறியா? கேட்குறேன், என்ன நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறீங்க? ஏ எனக்கு நான் ப்ரொபோஸ் பண்ண நீ எனக்கு ஓகே சொல்லி போட்டு இங்கே நான் சொப்பிங்குக்கு வர என்ன ஒருத்தன் மறிச்சு நான் அபியை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். என்ன நடத்தி கொண்டிருக்கிற நீ? ஆ, உண்ட பேஜை நம்பி நான் அம்மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்ன டென்ஷன் ஆக்குற? என்ன பிரச்சனை? என்ன அமைதியா இருக்கிற கதையன்? ஆ, நான் உனக்கு ப்ரொபோஸ் பண்ணும்போது உனக்கு என்ன பிடிக்கலையேன்னு உன்னை எனக்கு பிடிக்கலையேன்னு சொல்லி விலகி இருக்கலாமே. என்ன அங்காலையும் லவ் பண்ணி கொண்டு இங்காலையும் லவ் பண்ற என்ன பழக்கம் இது? ஆ,
ஏய் ராகவ, என்ன கதைக்கிற? ஒழுங்கா கதை சரியோ? என்ன வேணுமென்றாலும் என்ன சொல்ல. இந்த விஷயத்துல என்ன தேவையில்லாத கதை கதைக்காத. என்ன நீ கதைக்கிற விசார்க்காத. எனக்கு என்ன நடக்குதுன்றே தெரியல, என்ன சொல்ற? ஒழுங்கா விளக்கமா சொன்னாதான் எனக்கு விளங்கும். சும்மா தொண தொணண்டு கதைக்கிற, என்ன நடந்ததுன்னு டீட்டெயில்ஸை சொன்னா தான் எனக்கு தெரியும். என்ன கதைக்கிற விசற்கதை கதைக்கிற லூசு மாதிரி?
ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத சரியா? ஆ, ஷாப்பிங் மஹாலுக்கு வாரன்னு ஒருத்தர் என்ன மறைச்சு நான் அபியை லவ் பண்றேன், நீங்க யார் அபிக்கு அண்டு கதைச்சு கொண்டு கேட்க நான் பார்த்தேன், நான் தான் கேட்கிறேன். ரெண்டு தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்கிறேன். நீயும் அபியும் எப்படி சேர்றேன்னு பார்க்குறேன். நான் தான் அபியை கட்டுவேன் அப்படி என்று என்னோட சண்டை போடுறேன். யார் அவன்?
என்ன ராகவ் கதைக்கிற? ஏன் என்னல சும்மா தேவையில்லாத பழிய போடுறேன்? எனக்கு யாருண்டே தெரியாது. நான் உன்னை சின்சியராக தான் லவ் பண்ணுறேன். யார் அவனு தெரியல. இந்த வாழ்க்கையில விளையாடுற நீயும் அவன் பேச்சை கேட்டு என்னோட சண்டை பிடிக்கிற. யார் அவன்? என்ன சொன்னவன்? எனக்கு யாரையும் தெரியாது. நான் யாரையும் இது வரைக்கும் லவ் பண்ணவே இல்லை. ஏன் இப்படி செய்கிற என்ன போட்டு?
சும்மா நடிக்காத, என்ன டென்ஷன் ஆக்காத, என்னென்றாலும் நேர சொல்லு எனக்கு.